ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரமேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ் வித்தியாசமான கண்டென்ட் சொல்ல முடியாது. தமிழ் படங்கள் எப்படி மசாலா படங்கள்லாம் கலந்து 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 அடித்து குழைச்சி அப்படியே புது படம் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி நானும் ஒரு பழைய கண்டென்ட் தான் கொண்டு வந்திருக்கேன். இது ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம உடன்குடி ஸ்டார் ஜிபி முத்து அண்ணா பண்ணிட்டாரு. ஸோ அதை வர லெவலுக்கு இருந்தாலும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸை ஒருத்தர் கேட்டிருந்தாலும் உங்களோட கமெண்ட்டை எடுத்து படித்து அதுக்கு ரீப்ளை பண்ணுன்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ அதை தான் நீ ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஜஸ்ட் ஒரு ட்ரை தான். என்ன எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, தெரியாதவங்க R V D Ramesh R V D Ramesh YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆர்விடி ரமேஷ் இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ அடுத்து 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 உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிச்சிருமா? இதுதாங்க என்னோட இன்ஸ்டா ஐடி ஆர்விடி ரமேஷ் பத்து இருபத்தி எட்டு. ஓகேவா? ஸோ நம்மளோட இன்ஸ்டா ஐடியில் நமக்கு வந்திருக்க கமெண்ட்ஸை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் வாசிக்கலாமா? மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் யாரும் கமெண்டில் அசிங்கமாக திட்ட வேண்டாம். வேற யாரும் இல்லைங்க, என்னதாங்க என் மூஞ்ச பார்த்தா மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரியா இருக்கு. யார் அப்படின்னா சரண் சரண் வி. அவரோட முகம் இல்லை, பாவம், அவர் மனநலம் பாதிக்கப்பட்டார் போல. ஸோ அதனால தான் தைரியம் இல்லாமல் அவரோட முகத்தை கூட வைக்கலை. ஸோ அவரை தூர விட்டுருவோம். ரெண்டாவது கமெண்ட் பார்ப்போமா? ப்ளீஸ் ப்ரோ, நீங்கள் இன்ஸ்டா விட்டு போக இது உங்கள் ஃபேன்ஸ் வேண்டுகோள். ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன். யார் அப்படின்னா கோல்டு பிரியா, ஃபேக் ஐடி தான். அடுத்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு, ஆளே இல்லாத யாருக்குடா டாட்டா காட்டுற பூரா மீசக்காரன். இதுக்கு பேர் இப்போ மீசை இல்லையா, பூரா மீசையா? அடுத்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, வரிசையில வாங்க அண்ணன் ஒவ்வொருத்தருக்கும் பேட் வேர்ட்ஸுங்க பேச முடியாது. ம் இந்த மெண்டல் வேற சேம் டு ப்ரோ, வேற என்ன சொல்லுன்னு தெரில. இந்த அண்ணன் யாரும் திட்ட வேண்டாம், இவர் நமக்கு நல்ல என்டர்டெய்னர், என்ன இப்போதான் கொஞ்சம் ஆரம்பிச்சு இருக்காரு, ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போன உடனே ரெடி பண்ணிடலாம், கூடிய சீக்கிரம் பைத்தியக்காரனா ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். தளபதி கூலிப்பு வியாபாரி. யாரும் ஒன்றும் இல்லைங்க, நான் இந்த மாதிரி பண்ணுவேன்ல விஜய் அண்ணா ஸ்டைல்னு சொல்லிட்டு அப்பப்போ. ஸோ இதுக்கு தான் ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு, கூலிப்பு வியாபாரி அப்படின்னு சொல்லிட்டு. டேய் எவன்டா, ஆமாடா இவன் பைத்தியமாச்சே. Same to bro, same to bro, Karthik Mani same to. உன் கூட இருக்கவங்க ஒன்றை துவைச்சிருவாங்க, அமைதியாக இருக்கு. இது என்ன இங்கிலீஷ் தெரியல. இவனுக்கு எவ்வளோ கார்த்தி ஊற்றியாச்சு, ஓ கழுவி ஊற்றியாச்சு. இவன் திருந்துற மாதிரி இல்லை, மெண்டல், அவனை விட்டு இருக்க கூடாது.
மீம்ஸ் வீடியோஸ் எந்த எந்த புள்ள நீ விஜய் மாதிரி இருக்கிறன்னு சொல்லிச்சு, அந்த உங்களை வெட்டுனா நீ தான் அடங்குவ. நான் முதலே சொல்கிறேன், என்ன திட்டுங்க என்ன பேசுங்க, ஆனால் என்னோட ஃபாலோவர்ஸ் மேலேயோ சப்ஸ்கிரைபர் மேலேயோ வன்மத்தை சொல்லாதீங்க, வன்மத்தை கக்காதீங்க தயவு செஞ்சு, சரியா? நான் வீடியோ பண்ணுறது என்னோட சந்தோஷத்துக்காக. ஸோ அதுக்காக எனக்கு கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள என்றைக்குமே தப்பாக பேசாதீங்க, ஓகேவா? ஸோ இதுக்கும் கமெண்ட் பண்ணுவீங்க, வாங்க பார்த்துக்கலாம். டேய் நான் அவனே ஐயோ சாரிங்க, மியூட் போட்டுருந்தேன். புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுங்க ப்ரோ, வெரி போர். ஏம்மா நீயும் போராக தான் இருக்க, நான் உன்னை பார்க்கறது இல்லையா? விஜய் போல இருக்கு மூஞ்சி புன்னகை. ப்ரோ சமுத்திரக்கனி மாதிரி இருக்கீங்க, அவர் மாதிரி வீடியோ போடுங்க. ஏப்பா சமுத்திரக்கனி சாரும் நல்ல ஒரு ஆக்டர் தானே, அவரும் சினிமா இருக்காரு. கமெண்ட் பண்ற நீ எங்க இருக்கியோ, எங்க பிறக்கிட்டு இருக்கியோ, நீ வேற ஏன்டா தாய். இல்ல ஒரு நூறு கமெண்ட்ஸ் இருக்கு, நூறுல ஒரு பத்து கமெண்ட்ஸ் அங்க நல்ல விதமா இருக்கு, பாக்கி தொண்ணூறு கமெண்ட்ஸுமே உன் அப்பனை செருப்பை வச்சு அடிக்கணும், உன் அம்மா கிட்ட இப்படி வேண்டாம், ரொம்ப கேவலமா இருக்கு. உன்னை கொல்லணும் அட மகனே. ஏன் இவ்வளவு வன்மத்தை கேட்குறாங்க? ஒரு வீடியோ நல்லா இருக்கோ. டேய் யார்ரா நீ, எவ்வளோ கிளவி ஊத்துனாலும் கிளவியா? டேய் அதை கழுவிடா, யார்றாவே? மனோ சுரன், தமிழை முத படிங்க, தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழன் தெரியாம. டேய் யார்ரா நீ, எவ்வளவு கழுவி ஓ கழுவி ஊற்றினாலும் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டினாலும் ஒரே வார்த்தை same to you comment reply பண்றேன், அசிங்கமா இல்லை, இதே மாதிரி தான் வச்சுக்கோ, ஐடி டெலிட் பண்ணிட்டு அக்கௌண்ட் டெலிட் பண்ணிட்டு வெளியே போயிடுவேன், மானங்கட்ட பயலே. Same to bro. மருந்து அடிச்சு கொள்ளுங்க, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல. தலைவர் கோழிப்பு ஏவாரி வந்துட்டான். ம் லூசு டிராபிக் போலீஸாக மாறிய தருணம். ஒன்றும் இல்லைங்க, இந்த ரீலுக்கு தான் டிராபிக் போலீஸாக மாறிய தருணம்னு சொல்லி சொல்லியிருக்காரு, வேற ஒன்றும் கிடையாது. இந்த வீடு என்னங்க குறை, நல்லா தானங்க இருக்கு. இந்த வீடு ஏதாவது நான் குறை இருக்கா?
இன்னைக்கு போதுங்க. இதுக்கப்புறம் கமெண்ட்டை படிக்க படிக்க எனக்கே முடியல சிரிப்பு அடக்க முடியாது. அதை பார்க்குறவங்க எப்படி சிரிப்பு அடக்க முடியுதுன்னு தெரியல. ஸோ இதுக்கு எத்தனை கமெண்ட் பண்ணி தெரியல. மீண்டும் ஒரு அடுத்த வெளி சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் R V D Ramesh. Bye.